السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من سأل الشهادة صادقا بلغ الله منازل الشهداء وإن مات على فراشه، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ்ஜி செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே ஈருலகத் தலைவர் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுலாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நிர்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஹஜ்ஜை போன்ற ஹஜ்ஜுக்கு இணையாக அமலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எதையெல்லாம் சொல்லித் தந்திருக்கின்றார்களோ அந்த அமல்களையும் முழுமையாக செய்து அதனுடைய நன்மைகளையும் முழுமையாக பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே ஹஜ்ஜி என்பது ஆக உயர்ந்த அமல் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பொருளாதார ரீதியாக, உடல் ரீதியாக சேர்ந்து செய்யப்படக்கூடிய அமல்களிலே ஹஜ்ஜும் ஒன்று என்பதிலே மார்க்கம் தெல்ல தெளிவாகவே சொல்லித் தந்திருக்கிறது. பொருளாதாரம் இருக்க வேண்டும், செல்லக்கூடிய பாதையிலே பயமில்லாத நிலை இருக்க வேண்டும், மூன்றாவதாக உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். இந்த மூன்றும் இருந்தால் அந்த மனிதனுக்கு ஹஜ்ஜு கடமை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெல்ல தெளிவாகவே சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அதே நேரத்திலே உடல்நிலை சரியில்லாமல் போகக்கூடிய சில மனிதர்கள், நோயினால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள், ஹஜ்ஜு செய்வதற்கான வசதிகள் இல்லை, அதற்கான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் வழங்கவில்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் ஹஜ்ஜினுடைய நன்மையை பெற வேண்டுமானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக பல அமல்களை சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அதே நேரத்திலே இந்த கடமைகளை செய்துவிட்டால் ஹஜ்ஜை செய்யாமல் இருந்து விடலாமா என்பதாக கேட்டோம் என்றால், ஹஜ்ஜை நிச்சயமாக யாருக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா கடமையாக ஆக்கி இருக்கின்றானோ கட்டாயம் ஹஜ்ஜை செய்தே தீர வேண்டும் என்பதை மார்க்கம் தெள்ளத் தெளிவாக சொல்லித் தருகின்றது. ஹஜ்ஜை செய்யாதவர்கள், வசதி இருந்தும் ஹஜ்ஜை புறக்கணிக்கக்கூடியவர்கள் என்னை சார்ந்தவர்கள் கிடையாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கும் எனக்கு மத்தியிலே எந்த தேவையும் கிடையாது என்பதாக அல்லாஹ் எச்சரித்த அந்த வசனங்களையும் அவருடைய கவனத்தில் வைப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்வினுடைய பாதையிலே உயிர் தியாகம் செய்ய வேண்டும் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார். இது சாதாரணமாக கிடையாது, உறுதியாக உண்மையாகவே நினைக்கின்றார். ஆனால் யதார்த்தமான முறையிலே அவர் படுத்த படுக்கையிலே அவர் உயிர் பிரிந்து விட்டாலும் கூட அல்லாஹ் தஆலா அந்த உறுதியான எண்ணத்தின் காரணத்தினால் மார்க்க போரிலே கலந்து ஜிஹாதுடைய நன்மையை, ஷஹீதுடைய நன்மையை அந்த மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கி விடுகின்றார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய இந்த செய்தியை முதன்மையாக சொல்லித் தருவார்கள். ஹஜ்ஜினுடைய விஷயத்திலே யார் உறுதியோடு இருக்கின்றார்களோ, ஹஜ்ஜை செய்ய வேண்டும் என்பதாக உறுதியான எண்ணத்திலே இருக்கின்றார்கள். ஆனால் அதற்கான வழிமுறைகள் கிடைக்கவில்லை, அதற்கான சந்தர்ப்பங்கள் அமையவில்லை என்றால் அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு அதே ஹஜ்ஜினுடைய நன்மையை அல்லாஹ் எழுதிவிடுகின்றார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். அடுத்ததாக மார்க்கம் சொல்லித் தருகின்றது, ஒரு மனிதர் தொழுகையை பேணுதலாக, அதே நேரத்திலே தொழுகை என்பது பெண்கள் வீட்டிலே தொழ வேண்டும், ஆண்கள் பள்ளிவாசலே தொழ வேண்டும் என்பதை மார்க்க சட்டமாக கடமையாக மார்க்கமாக்கி இருக்கிறது. ஒரு ஆண் பள்ளிவாசலிலே தொடர்படியாக தொழுகையை பேணுதலாக தொழுதால் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜினுடைய நன்மையை தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். ஒரு மனிதர் சுத்தத்தோடு பள்ளிவாசலுக்கு செல்கின்றார், வீட்டிலே உது செய்தவராக பள்ளிவாசலுக்கு செல்கின்றார். அந்த மனிதர் தொழுது முடித்தும் வரை, தொழுது முடித்து வீட்டிற்கு திரும்பும் வரை அவர் இஹ்ராமோடு செய்து இஹ்ராமோடு சென்று ஒரு மனிதர் ஹஜ்ஜை செய்தால் எந்த பாக்கியத்தை பெறுகின்றாரோ அந்த நன்மையை அவருக்கு அல்லாஹ் வழங்குவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய மனிதர்கள் இஹ்ராமோடு செல்கின்றார்கள், இஹ்ராமை கட்டிய நிலைமையிலே ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்கள். வீட்டிற்கு திரும்பி வரும் நேரங்களிலே ஹஜ்ஜினுடைய எல்லா காரியங்களையும் சுத்தத்தோடே செய்கின்றார்கள். இதே நிலை ஒரு மனிதர் சுத்தத்தோடு தொழுகைக்காக சென்றால், பள்ளிவாசலுக்கு சென்றால், அந்த தொழுகையை பேணுதலோடு தொழுது வந்து கொண்டிருந்தால் அந்த மனிதருக்கு அல்லாஹ் தஆலா இஹ்ராம் முடித்த மனிதர் எப்படி ஹஜ்ஜை பரிபூர்ணமாக நிறைவேற்றுகின்றாரோ அதே நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். இந்த ஹதீஸிலே இரண்டு செய்திகளை சொல்லித் தருகின்றார்கள். முதலாவதாக பள்ளிக்கு செல்லும் நேரங்களிலே வீட்டிலேயே உது செய்த வண்ணமாக பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். அதற்கான தனி நன்மை இது ஒருபுறம். இரண்டாவதாக தொழுகை என்பது பள்ளிவாசலிலே பேணுதலாக தொழ வேண்டும் என்பதையும் சொல்லி காண்பிக்கக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் அமைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. மூன்றாவதாக ஒரு மனிதர் அதிகாலை தொழுகையிலே ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வருகின்றார். பள்ளிவாசலிலே வந்த அந்த மனிதர் தொழுகையை நிறைவேற்றுகின்றார். தொழுகையை முடித்துவிட்டு அதே இடத்திலே அமர்ந்து சூரியன் உதயமாகும் வரை பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கின்றார். இரண்டு ரக்காத்தை சூரியன் உதித்ததற்கு பின்பாக இஸ்ராக்கினுடைய தொழுகையை ஒரு மனிதர் தொழுகின்றார். அந்த மனிதருக்கு அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமான முறையிலே ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்கள். தாம்மத்தன் தாம்மத்தன் தாம்மத்தன், பரிபூர்ணமான முறையிலே, பரிபூர்ணமான முறையிலே, பரிபூர்ணமான முறையிலே என்பதாக மூன்று முறை சொல்லித் தருவார்கள். யார் இவ்வாறு தொழுகையை தொழுதுவிட்டு இஸ்ராக்கினுடைய தொழுகை வரை தஸ்பீஹ் வரை செய்து கொண்டு பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கின்றாரோ, அந்த இரண்டு ரக்காத் இஸ்ராக்கினுடைய தொழுகையை தொழுகின்றாரோ, அந்த மனிதருக்கு அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமான ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்த இந்த இரண்டு நன்மைகளையும் அல்லாஹ் வழங்குவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். இந்த செய்தி என்பது சாதாரணமான செய்தி கிடையாது, சிரமங்கள் கிடையாது. எல்லா மனிதர்களுமே சிறிய பிள்ளைகளிலிருந்து வயோதிகர் வரை சாதாரணமாக செய்யக்கூடிய அமல்தான் ஃபஜ்ருடைய நேரத்தினுடைய தொழுகை. எந்த வேலையும் கிடையாது, பழுது இல்லாத, சிரமங்கள் இல்லாத அந்த நேரத்தினுடைய தொழுகையை தொழ வேண்டும். தொழுதுவிட்டு இஸ்ராக்கினுடைய நேரம் வரை அமர்ந்திருந்து அந்த இரண்டு ரக்காத்தையும் தொழுது முடித்து விட்டால் இந்த பாக்கியத்தை அல்லாஹ் நிறைவாக விசாலமாக தரக்கூடிய பாக்கியமாக ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யக்கூடிய அந்த பாக்கியங்களை இந்த தொழுகையில் பெற்றுத் தருகின்றது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு தடவை ரமலானுடைய மாதத்திலே உம்ராவிற்காக வேண்டி செல்கின்றார்கள். உம்ராவிற்காக வேண்டி சென்றுவிட்டு திரும்பக்கூடிய நேரத்திலே உம்மு சினான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இந்த பெண்மணியை பார்த்து கேட்கின்றார்கள், உம்மு சினான் அவர்களே, என்னோடு உம்ராவிற்கு வராத காரணம் என்ன? என்னோடு நிறைய சஹாபா பெருமக்கள், நிறைய சஹாபியத்தான பெண்மணிகள் உம்ராவிற்கு வந்தார்களே, தாங்கள் வராத காரணம் என்ன என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்கும் நேரத்திலே அந்த அம்மையார் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் பலகீனமாக வயோதிகமாக முடியாதவராக இருக்கின்றார், அவரை பராமரிக்கக்கூடிய பொறுப்பிலே நான் இருந்து கொண்டிருந்தேன் என்ற காரணத்தினால் தங்களோடு வரக்கூடிய பாக்கியத்தை நான் இழந்து விட்டேன் என்பதாக அந்த அம்மையார் சொல்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், ரமலானுடைய மாதத்திலே யார் உம்ராவை செய்கின்றார்களோ அல்லாஹ் தஆலா என்னோடு ஹஜ் செய்த அந்த பாக்கியத்தை, அந்த நன்மையை அல்லாஹ் தருகின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு செய்யக்கூடிய அந்த உம்ரா என்பது கலப்பற்றதாக, எந்த தீமையான எண்ணமும் இல்லாததாக, அந்த செயல்கள் பரிபூர்ணமான அமையக்கூடிய ஒரு செயலாக அமைந்திருக்கும். அந்த நிலையிலே ரமலானுடைய உம்ராவை செய்யக்கூடியவருக்கு என்னோடு ஹஜ் செய்த அந்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். சஹாபா பெருமக்களே ஒரு கூட்டம் வருகின்றார்கள், ஏழ்மையான சஹாபா பெருமக்கள். அந்த சஹாபா பெருமக்கள் வந்து முறையிடுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், பணக்கார சஹாபா பெருமக்கள் எல்லாம் நிறைய பொருளாதாரங்களை வைத்திருக்கின்றார்கள், அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான், அந்த செல்வங்களிலிருந்து தான தர்மங்களை நிறைவாக வழங்குகின்றார்கள். ஆனால் நாங்களோ ஏழ்மையிலே வாடுகின்றோம், எங்களால் அவர்களுக்கு சரிசமமான அமலை எங்களால் செய்ய முடியவில்லை யா ரசூலல்லாஹ், அதற்கான பரிகாரத்தை தாருங்கள் என்பதாக கேட்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, நான் சொல்லக்கூடிய அமல்களை நீங்கள் நிரந்தரமாக செய்தால் அந்த பணக்கார சஹாபா பெருமக்கள் எந்த நன்மையை அதிகமாக பெறுகின்றார்களோ அந்த நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு வாரி வழங்குவான் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பாக 33 தடவை சுபஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவை அல்லாஹ் அக்பர் என்ற இந்த தஸ்பீஹை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பாக வலிமையாக செய்து கொண்டிருந்தால் அல்லாஹ் தஆலா அந்த பணக்கார சஹாபாக்களுக்கு வழங்கக்கூடிய அந்த நன்மையை போல அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் வழங்கி வருகின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். சஹாபா பெருமக்கள் சில காலங்கள் கழிந்ததற்கு பின்பாக மீண்டும் வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், செல்வந்தர்களான சஹாபா பெருமக்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது, அவர்கள் தான தர்மங்களையும் செய்கின்றார்கள், எங்களோடு போட்டி போட்டுக்கொண்டு இந்த அமலையும் இந்த தஸ்பீஹையும் ஃபர்லான தொழுகைக்கு பின்பாக ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் என்ன செய்வது என்பதாக முறையிடக்கூடிய நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஸாலிக ஃபதுலுல்லாஹ் யூதீஹி மன் யஷா. இது அல்லாஹ்வினுடைய சிறப்பு, அவனுடைய தனிப்பெரும் கிருபை. இது யாருக்கு அல்லாஹ் வழங்குகின்றானோ அதை அவன் நாடியவர்களுக்கு வழங்குகின்றான். எனவே இந்த விஷயத்திலே ஒன்றும் செய்ய முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்ட அந்த செய்திகளை பார்க்கின்றோம். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பாக, ஃபர்லான தொழுகைக்கு பின்பாக திக்ர் செய்யக்கூடிய அந்த திக்ர் மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆறாவதாக சொல்வார்கள், ஜும்ஆவினுடைய தினத்திலே ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். யார் ஜும்மாவிற்கு வெகு விரைவாக வந்து விடுகின்றார்களோ அந்த மனிதர்கள் ஹஜ்ஜை செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். யார் ஜும்மாவை முடித்துவிட்டு அசரை எதிர்பார்த்தவர்களாக பள்ளியிலே காத்திருக்கின்றார்களோ, அந்த தொழுகையை எதிர்பார்த்த வண்ணமாக அமர்ந்திருக்கின்றார்களோ, அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா உம்ராவை செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் மக்களுடைய தேவைகள், யாரெல்லாம் தேவையோடு அமர்ந்திருக்கின்றார்களோ, நோயாளியாக இருக்கின்றார்கள், பொருளாதாரத்திலே தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள், உடல் ரீதியிலே பல உதவிகளை தேவைப்படக்கூடிய மனிதர்கள் இருக்கின்றார்கள். தேவையுள்ள மனிதர்களை கண்டறிந்து அவருடைய தேவைகளை நிறைவேற்றும் நேரங்களிலே அல்லாஹ் தஆலா இந்த நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், பிற மனிதனுடைய தேவையை அறிந்து அந்த தேவையை நிறைவேற்றினால் அது பரிபூர்ணமாக அல்லாஹ்விற்காக வேண்டி செய்தால் அந்த மனிதருக்கு அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்த பரிபூர்ணமான நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பேர குழந்தை காபாவிலே தவாப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தவாப் செய்யக்கூடிய அந்த நேரத்திலே இடையிலே ஒரு மனிதர் வருகின்றார். வந்தவர் சொல்கின்றார், யா அபா முஹம்மது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பேர குழந்தைகளே, என்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருவர் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார், தேவையோடு இருக்கின்றார், அவருக்கான தேவைகளை உங்களால் நிறைவேற்ற முடியுமா என்பதாக கேட்கும் நேரத்திலே ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தவாவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தவாவை பாதியிலேயே முடித்துவிட்டு அவருடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக செல்லுகின்றார்கள். சென்று அவர்கள் தேவையை நிறைவேற்றக்கூடிய யாருக்கு தேவையோ அந்த மனிதரை சந்திக்கின்றார்கள். அந்த மனிதர் கேட்கின்றார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பாரம்பரியத்தை சார்ந்தவர்களே, காபாவிலே தவாப் செய்து கொண்டிருந்தீர்கள், எனக்கு தேவை என்பதாக சொல்லும் நேரத்திலே தவாவை பாதியிலேயே நிறுத்திவிட்டு நீங்களுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வந்துவிட்டீர்களே, நீங்கள் செய்வது நியாயமான காரியமா என்பதாக அந்த மனிதர் கேட்கின்றார். அந்த நேரத்திலே இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பதில் சொல்கின்றார்கள், தோழரே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். அந்த செய்தி என்னவென்றால், ஒரு மனிதருக்கு தேவை இருந்து அந்த தேவையை ஒரு பிற மனிதர் நிறைவேற்றினால் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமான ஹஜ்ஜினுடைய உம்ராவினுடைய நன்மையை தருவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். உங்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றிவிட்டேன், இதற்கு பகரமாக ஹஜ்ஜி உம்ராவினுடைய கூலியை அல்லாஹ் எனக்கு நிரப்பமாக தருவான் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். பாதியிலே விட்ட அந்த தவாவை திரும்ப செய்வதற்காக நான் செல்கின்றேன், அந்த தவாவினுடைய நன்மையையும் அல்லாஹ் தந்து விடுகின்றான் என்பதாக இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய அந்த நேரங்களிலே அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜி உம்ரா ஜிஹாதினுடைய நன்மையையும் சேர்த்து தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். ஒரு சஹாபி வருகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், போர்க்களத்திலே கலக்கும் அளவுக்குள்ள உடல்நிலை எனக்கு கிடையாது, அதற்கான வலிமையும் கிடையாது, நான் என்ன செய்வது என்பதாக கேட்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்கின்றார்கள், தோழரே, உங்களுக்கு பெற்றோர்களே யாராவது ஒருவர் ஹயாத்தோடு இருக்கின்றார்களா என்பதாக கேட்க அந்த சஹாபி சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயார் ஹயாத்தோடு இருக்கின்றார்கள் என்பதாக சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்கின்றார்கள், உன்னுடைய தாய்க்கு பணிவிடை செய்யுங்கள், அவரிடத்திலே நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஹஜ்ஜை செய்த நன்மையை, உம்ராவை செய்த நன்மையை, ஜிஹாதிலே கலந்து அதனுடைய நன்மையை பெற்றுக்கொண்டால் எந்த நன்மையை பெறுவீர்களோ இந்த மூன்று நன்மைகளையும் அல்லாஹ் தருகின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் ஒரு மனிதர் பள்ளிவாசலுக்கு செல்கின்றார். சென்றவர் கல்வியை கற்பதற்காக செல்கின்றார் அல்லது கற்றுக் கொடுப்பதற்காக செல்கின்றார். இந்த நோக்கம் இல்லாமல் வேறு நோக்கமே கிடையாது. இந்த இரண்டு நோக்கத்திற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு சென்றால் அந்த மனிதருக்கும் பரிபூர்ணமான ஹஜ்ஜி நன்மையை அல்லாஹ் வழங்குவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். சஹாபா பெருமக்கள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய அந்த பிரமாண்டமான சபையிலே ஒரு பெண்மணி வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், அஸ்மா பின்த் யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த பெண்மணி வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஆண்கள் எங்களை திருமணம் முடித்துக் கொள்கின்றார்கள். திருமணம் முடித்ததற்கு பின்பாக அவர்களுக்கு நாங்கள் பணிவிடை செய்கின்றோம், குழந்தைகளை பெற்றெடுத்துக் கொடுக்கின்றோம், குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்கின்றோம், வீட்டிலேயே முடங்கி கிடக்கின்றோம். ஆனால் ஆண்களோ பள்ளிவாசலுக்கு ஜமாத்தோடு தொழுவதற்கு செல்கின்றார்கள், போர்க்களத்திலே கலந்து கொள்கின்றார்கள், ஹஜ் உம்ராவிற்கு தனித்த நிலைமையிலே செல்கின்றார்கள். ஆனால் நாங்கள் மகரமோடு செல்ல வேண்டிய நிர்பந்தத்திலே இருக்கின்றோம். இன்னும் எத்தனையோ விஷயங்களை, மார்க்க விஷயங்களை ஆண்கள் தன்னந்தனியாக செய்கின்றார்கள். ஆனால் நாங்கள் வீட்டிலேயே முடங்கி கிடக்கின்றோமே, நாங்கள் என்ன செய்வது என்பதாக அந்த பெண்மணி கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த பெண்மணியை பார்த்து திரும்பி அமர்கின்றார்கள். அந்த பெண்மணியை பார்த்துவிட்டு சஹாபா பெருமக்களையும் பார்த்துவிட்டு கேட்கின்றார்கள், தோழர்களே, இதே கேள்வியை யாராவது கேட்டதை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா என்பதாக கேட்க சஹாபா பெருமக்கள் இல்லை என்பதாக சொல்கின்றார்கள். இந்த பெண்மணி மிக அழகான கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள் என்பதாக சொல்லிவிட்டு சொல்வார்கள், பெண்மணி அவர்களே, உங்கள் சார்பாக எந்த பெண்மணிகள் சார்பாக ஒட்டுமொத்தமாக கேள்வியை கேட்பதற்காக வந்தீர்களோ அந்த பெண்மணிகளிடத்திலே சென்று சுப செய்தியை சொல்லுங்கள். கணவனுக்கான பணிவிடையை செய்தால் கணவர் என்னென்னவெல்லாம் நன்மைகளை செய்கின்றார்களோ அந்த நன்மையிலே உங்களுக்கும் முழு பங்கு உண்டு. போர்க்களத்திலே கலந்தால் அந்த நன்மை உங்களுக்கு உண்டு. அவர் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு செல்லும் நேரத்திலே குழந்தைகளை சொத்துக்களை பராமரித்துக் கொண்டிருந்தால் அந்த அவர் செய்த அந்த நன்மைக்கு பகரமாக அனைத்து நன்மைகளையும் நீங்களும் பெறுவீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். எனவே அல்லாஹ் தஆலா முழுமையான ஹலாலான நிறைய வருமானங்களை அல்லாஹ் தந்து அந்த வருமானங்களிலிருந்து ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யக்கூடிய நல்ல நசீபை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரவிரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ரௌதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரவிரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அதே போன்று ஹஜ்ஜையும் உம்ராவையும் அந்த நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய எந்தெந்த அமல்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்களோ அந்த அமல்களையும் பரிபூர்ணமான செய்து அந்த நன்மைகளையும் முழுமையாக பெற்று வாழக்கூடிய செய்திகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்.